சங்கைக்குறிங்களே அந்தாஹின் பேரவர்களால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷத்தினுடைய ஹஜ்ஜினுடைய காரியங்கள் நிறைவு பெற்று மனித புனிதராம் நமது உயிரினின் மேலான கண்மணி ரசோ அல்லா இல்லாசனுடைய ஜியாரத்தையும் ஒளி நிறைந்த மதீனா பட்டணத்திற்கும் சென்று சங்கைக்குரிய ஹாஜிகள் அந்த புனித பூமியிலிருந்து தங்களுடைய தாயகம் திரும்பி கொண்டிருக்கிறார் தஆலா இந்த அவர்களிடம் ஹஜ்ஜை நிறைவேற்றிய எல்லா ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் கபூல் செய்து அருள்வானா அவருடைய பயணங்களை எல்லாம் லேசாக்கி அருள்வானா அவர்கள் செய்த நல்ல துவாக்களில் அல்லாஹ் நமக்கும் சிறந்த பங்களிப்பை தந்த அல்வானா சங்கைக்குரிய முகின்களே புனிதமான ஹஜ்ஜை குறித்து நம்முடைய வாழ்க்கையிலே தனி ஒரு ஆசை ஒரு தேட்டம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு சாதாரணமான ஒரு பூமி அல்ல அல்லாஹுவினால் நேசத்திற்குரிய ஒரு பூமி உலகத்தில் அல்லாஹுவை வணங்குவதற்கு படைக்கப்பட்ட முதல் இல்லம் அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக அவன் படைத்த முதல் இல்லம் புனிதமான அந்த சங்கையான காபா அவர்களே துலக் உங்களுடைய எல்லா பாவங்களையும் நான் மன்னித்து விட்டேன் உலகத்திலே தௌபாவினுடைய சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் தங்களுடைய பாவங்களுக்கான சாதாரணமான ஒரு தியாகம் இல்லாய் என்னுடைய தோல்வியின் தியாகமும்

அதிலும் கூட தங்களுடைய உடலை அதற்காக அர்ப்பணித்தார் எல்லாவுக்காக அதையும் தாங்கி கொண்டார் அவர்களுக்கு பூஞ்சோலையாக மாற்றி கொடுத்தார் என்பது வரலாறு ஆனால் அந்த சோதனையை தாங்குவதற்கு தயாரானார்கள் அது மாதிரி அவருடைய பொருளாதாரத்தை எல்லாம் அது தன்னுடையது என்பது மாத்திரம் நினைக்காமல் பிறருக்காக ஒமானஹொயிலள் ஐபான் விருந்தினர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தங்களுடைய பொருளாதாரத்தை நிரம்ப செலவழித்தார் அதேபோல் ஒபனஹொயிலள் குர்பான் தாங்கள் பெற்றெடுத்த நீண்ட காலம் தவமிருந்து பெற்றெடுத்த தங்களுடைய அருமையான புதல்வரை அல்லாஹுடைய கட்டளை என்பதற்காக அல்லாஹுடைய கட்டளை என்பதற்காக மகனத்தில் சொல்கிறார்கள் இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபாக உன்னை அறுத்து வரையிடுவதாக நான் கனவு கண்டேன் அபிமானுடைய கனவு என்பது அது வகை அறுத்து வரையிடுவதாக கனவு கண்டேன் என்று சொன்ன உடனே புலி எட்டு அடி பாஞ்சா புலிக்குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்க இப்ராஹிம் அலிஸ்லாம் அப்படி சொன்ன உடனே அதற்கடுத்து இப்ராஹிம் அலிஸ்லாம் சொந்த மாதாத்தாரா அபிப்பிராயம் என்னன்னு கேட்டான் அவர் சொன்னாங்க சதாஜிதுனி இன்ஷா அல்லாஹுமின் சாபிரின் ரப்பின் கட்டளை நிறைவேற்றுங்கள் இன்சால் தான் நான் சாபிராக இருப்பேன் நான் பொறுமையாக இருப்பேன் சொன்னார் அது மாதிரி தாங்கள் தவமிருந்து பெற்றெடுத்த நீண்ட காலம் தவமிருந்து பெற்ற குழந்தையை கூட அல்லாஹுக்கு அறுத்து பலியிட தயாரானார்கள் அல்லாஹுக்கு நோக்கம் அதான் அல்ல என்பதற்காக அல்லாஹாரா சொருக்கத்திலிருந்து ஆட்டை கொடுத்து அறுக்க செய்தான் என்பது வரலார் இப்போ இப்ராஹிம் அலி இஸ்லாமினுடைய அந்த தியாகம் ஹஜ்ஜு தொடர்பாக உள்ள ஒரு நிலையிலே ஆதம் அலி இஸ்லாமுடைய தௌபாவையும் இப்ராஹிம் அலிஸ்லாமுடைய தியாகத்தையும் ஹாஜர் அம்மாவுடைய தவக்குலையும் தன்னந்தனியாக ஒரு தண்ணீர் கூட இல்லாத புற்பூண்டுகள் உழைக்காத ஒரு இடத்தில் ரப்பின் கட்டளைக்கா அவர்களை விட்டு வருகிறார்கள் அதற்கு அதற்கு ஹாஜர் அம்மா அவர்கள் ஒன்றே ஒன்றுதான் கேட்டார்கள் அல்லாஹ் அமர அல்லாவுடைய கட்டளையான்னு கேட்டார் யாரும் இல்லை மனித நடமாட்டம் இல்லை உட்பூண்டுகள் இல்லை தண்ணி இல்லை குடிப்பதற்கு அப்படிப்பட்ட இடத்தில் விட்டு வருகிறார் ரப்பினுடைய சோதனை அல்லாஹ் உத்தாரா இப்ராஹிம் அலி இஸ்லாமுக்கு பல சோதனை கொடுக்க தான் அவர்களை உலகத்தினுடைய இமாமல்லா ஆக்கினான் என்பது குரான் சொல்கிறது அதனால் விட்டு வந்த உடனே அதிர்த்து ஆஜராம்மா அம்மா அவர்கள் கேட்ட அந்த இடத்தில் அவர்கள் கேட்டது அல்லாஹ் அமரக் அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை இட்டானான் ஆமான் லா இது அல்லாஹ் என்னை வீணாக்க மாட்டான் ரப்பு என்னை வீணாக்க மாட்டான்னு சொன்னான் சாதாரணமான ஒரு தவக்குள் அல்ல இது உண்மையானவர்களே அல்லாஹுவின் மீது எப்படி தவக்குள் வைக்க வேண்டுமோ அப்படி ஒரு தவக்குலினுடைய உச்சமான தவக்கொலை புனிதமான அந்த இடத்திலே எதிர்த்து ஹாஜர் அவர்கள் செய்து உலகத்து முன்களுக்கு பாடத்தை சொல்லி தந்திருக்கிறார்கள் ஆதம் அலி இஸ்லாமுடைய தௌபா இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய தியாகம் அது மாதிரி ஹாஜரம்மா அம்மா அவனுடைய தவக்குள் நிறைவாக நமது உயிரினி மேலான கண்மணி முகமது ரசூ அல்லாஸ்வலாசனுடைய உயர்ந்த குணம் ஹஜ்ஜை பொறுத்தவரையிலே எல்லா நிலையிலும் உயர்ந்த குணத்தை வெளிப்படுத்தினார் செல்லா செல்லம் ஹஜ்ஜிக்கு வந்திருக்கிறாங்க அவங்களுடைய எல்லா சாதனங்களும் கூட அதை ஐபக்கர் சித்திக் லூடத்தில் கொடுத்து அவங்களுடைய ஒட்டகத்தில் தான் வச்சிருந்தாங்க அந்த ஒட்டகம் இடையில காணா போச்சு சித்திகுல் அக்பர் அவர்கள் தன்னுடைய பணியாளரை கண்டித்தார்கள் இந்த ஒட்டகத்தினுடைய மேய்ப்பாளர் பொறுப்பாக வந்திருந்தால் அவரை கண்டித்தாங்க செல்லா செல்லம் அவர்களுடைய சாதனங்கள் உட்பட எல்லாம் அதில் இருக்கிறதுன்னு சொல்லி கோச்ச உடனே சல்லாசல்லாம் அப்பவும் சொன்னாங்க நீங்கள் எஹராமில் இருக்கிறீர்கள் எஹராமில் இருக்கிறீர்கள் சொன்னால் அதாவது ஒரு மனிதருக்கு உயர்ந்த குணம் குணத்திற்கு மாற்றமான ஒரு நிலைப்பாடுகளும் டென்ஷனும் கோபம் வரக்கூடிய அந்த இடத்திலே கூட குணத்தை வெளிப்படுத்தி உலகத்திலே ஒரு சிறந்த குணாளருக்குண்டான உயர்ந்த பண்பாக எல்லா இடத்திலும் காட்டியது போல நிறைவாக புனிதமான ஹஜ்ஜிலையும் சல்லா சொல்ல அவருடைய குணத்தை நமக்கு வெளிப்படுத்தினார் எனவே ஹஜ்ஜிலே நிறைய பாடங்கள் எடுக்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னாலும் கூட ஆதம் அலிஸ்லாம் தௌபாவை போல் நம்முடைய தௌபா இருக்க வேண்டும் வாழ்க்கையில் செய்துவிட்ட பாவங்களுக்கெல்லாம் ரப்பிடத்தில் மன்னிப்பை கோரி ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்குண்டான முன்னோடியான தௌபாவாக அவருடைய தௌபாவை எடுக்க வேண்டும் இப்ராஹிம் அலிஸ்வலாமினுடைய தியாகமும் எல்லா காரியத்திலும் ரப்பே நீ என்னுடைய வாழ்வு எந்த நேரத்தில் முடிய வேணும் என்று நீ நினைக்கிறாயோ அலமதுல்லா நான் பொருந்து கொள்கிறேன்னு சொன்னார் எல்லாவற்றையும் ரப்பிடத்தில் ஒப்படைத்த அந்த ஒரு தியாக வாழ்வு ஹாஜர் அம்மா அவனுடைய தவக்குள் அல்லாஹுவின் மீது ரப்பு என்னை கைவிட மாட்டான் என்ற அந்த தவக்குள் இருக்கிறதே அது சாதாரணமானதல்ல மூமின்களுக்கு பெரிய பாடமாக ஹஜ்ஜிலே அமைந்திருக்கிறது என்று சொல்வார் சல்லாஹுடைய குணம் அல்லாஹு சுகான் புனிதமான அந்த பூமியிலே எல்லா நபிமார்களைக் கொண்டும் எல்லா சாலிகின்களை கொண்டும் பல்வேறு பாடங்களை படித்து தந்திருந்தாலும் கூட இதுபோல் உள்ள பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடந்து நம்முடைய ஈமானுடைய வாழ்வின் பிரகாசத்திற்காக அதை நாம் வழிகாட்டிகளாக ஆக்கி கொள்ள வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார் அல்லாஹ் சுபகான ஊவத்தாரா அத்தகைய வலிமையான ஈமானை நமக்கு தந்தருள்வானா அந்த நன்மக்கள் எந்த பாதையில் நடந்து அல்லாஹனுடைய பொருத்தத்தை பெற்றார்களோ அது மாதிரி ரப்பினுடைய பொருத்தத்தை நிறைவாக பெற்றுக்கொண்ட நல்லவர்களா அல்லாஹ் நம்மையும் நம் சார்ந்த நம்முடைய குடும்பம் நம்முடைய சந்ததிகள் எல்லாவரையும் அல்லாஹு தாலா கபூல் செய்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் ஆலமீன்